ராதாகிருஷ்ணன் நம்ம இப்போ வந்து தான்கட்டி மந்திர் கோ கோவந்தர் கோவர்தன்ல இப்போ இருக்கோம். இந்த இடத்துல வந்து ரொம்ப பழமையான கோவில் இது. இது வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து மலை தூக்கின இடமா இதான். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து கிரிராஜ் டெம்பிள்னு பேர், இது பேர். இதை வந்து ஒரு ஒரு மலை மாதிரி வச்சிருக்காங்க. அந்த மலையில வந்து நம்ம வந்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாமா, அதை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கலாமா, என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா. அப்புறம் வந்து பன்கே பிஹாரி மாதிரி இன்னொருத்தர் இந்த இடத்துல இருக்காரு. அவர் தான் மெயினுன்ற என்னோட அண்ணா.
அதுலேருந்து கோவர்தன், பர்சானா, அப்புறம் வந்து நந்தகாவன், இந்த எல்லா இடத்துக்குமே வந்து இப்போ வந்து ஏசி பஸ் வந்து விட்ருக்காங்க. அது வந்து நீங்கள் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ஒரு டாக்ஸியை புக் பண்ணி பேக்கேஜாலாம் போக வேண்டாம். இந்த பஸ்ஸை வந்து இந்த தான்காட்டி மந்திர் எங்கே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஜஸ்ட்டு நீங்கள் வந்து only five minutes walk bus ஸ்டாண்டில் நிறுத்துவாங்க ஏசி பஸ்ஸை. அங்கேயே நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் வாக் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தான்காட்டி மந்திருக்கு வந்துடலாம். அது தான்காட்டி மந்திருக்கு முன்னாடியே மான்சி கங்கா இருக்குது. மான்சி கங்கானா என்னது? கங்கா கங்காவை வந்து குளிக்கிறதுக்காக டெம்பரவரியாக வர வச்சார் கிருஷ்ணர். அந்த இடம் தான் வந்து மான்சி கங்கா டெம்பிள்னு பேர். இப்போ நம்ம இதான் வந்து இதான் வந்து கோயில், பழமையான க கோயில் தான். ஆனால் மேலே மேலே இருக்கிறது வந்து இப்போ தான் கட்டியிருக்கா. மே மேலே இந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறிக்கிற இந்த இடத்துல கோயில் வந்து இப்போ தான் கட்டியிருக்கா. ஆனால் இதுதான் வந்து இருக்கிறதுலே பழமையானது. இதுக்கு அந்த பக்கம் வந்து கிரிராஜ் இருக்கார். கிரி கிரிராஜ் வந்து அந்த பக்கம் இருக்குது. நான் எங்களால் காட்ட முடியல, ஏன்னா அங்கே ஃபோட்டோகிராஃப் அலௌடு இல்லை. இங்கே கோவர்தன் வந்து குட்டியாக இருக்கு, குட்டியாக வச்சிருக்கா. அதுதான் வந்து கிருஷ்ணர். இங்கே கிரிராஜ அவர் தான் அப்படியே க கிருஷ்ணனோட உருவம் மாதிரிலாம் இருக்காது, ஆனால் அது கிருஷ்ணன் கிருஷ்ணன் மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பால் அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். இது பண்டரிபுரம் மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக வந்து அடுத்த இடத்துல நான் உன்னை பார்க்க நான் நான் உங்களை பார்க்குறேன். Bye bye
friends. இப்போ வந்து நம்ம கோவர்தன்ல இருக்கோம். இது வந்து குலஸ்தியர் முனிவர் வந்து சாபம் கொடுத்துருவாராம். ஒரு கடுகு, இது வந்து
டெய்லி குழந்தைண்டே வரும்.
ஒரு கடுகு அளவுக்கு இது டெய்லி. இந்த இடத்துல தான் எல்லா குரங்குமே இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த இடத்துல குலஸ்தியர் முனிவர் கொடுத்த சாபத்தினால ஒரு கடுகு அளவுக்கு இந்த கோவர்தன் குறைஞ்சுட்டே வருமோ டெய்லி.
டெய்லி டெய்லி
அப்புறம் வந்து இது வந்து குட்டி ஆயிண்டே வருது.
நீங்க பாத்தீங்கன்னா கேட்பீங்க, இது என்ன கொ- ஒரே ஒரு ராக் மாதிரி இருக்கு, இத்துணூண்டு இருக்கே அப்படின்னு கேட்பீங்க.
இப்போ
வ- அதான் இவ்வளோ துவ- திரேதா யுகத்துலேருந்து இது இருந்துன்னு வருது. அப்போத்துலேருந்து வ- சத்திய யுகத்துலேருந்து இது இருந்துன்னு வருது. அப்பதான் கோவர்தன் இந்த மலை வந்தது. அந்த மலையிலேருந்து அப்போத்துலேருந்து ஒரு கடுகளவு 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 அப்படியே குறைஞ்சுட்டே வருது. அப்பனா அந்த காலத்துல எவ்வளோ ஹைட்டா இருந்திருக்கும் பாத்துங்க பாருங்க.
கலியுகம் வந்து கலியுகம் அழியும் போது
கலி கலியுகம் அ- அழியும் போது இதுவும் அப்படியே உள்ள போயிடும். அப் நம்ம இதை பார்த்தாலே தெரியும் இன்னும் எவ்வளோ டைம் லெஃப்டா இருக்குன்னு நமக்கு.
கோவர்தன்
எப்போ வந்து ஒரு கல்லு கூட இல்லாம இருக்கோ அப்பதான் வந்து கலியுகம் அ- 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 அழிஞ்சு காட்டி வந்து அங் அங்கதான் நம்ம தான்காட்டி தான்காட்டிக்கு போயிட்டு தான் நம்ம இப்ப வந்திருக்கோம்.
ஏ லங்கூர்,
தான்காட்டியில என்னன்னா அங்க கிரிராஜ்னு ஒருத்தவர் இருக்கார்.
லங்கூர்.
கிரிராஜ்னா வெறுமே ஒரு கல்லு மாதிரி இருக்கு, அதாவது கோவர்தன் கல்லு. அது வந்து பால் அபிஷேகம் பண்றா, பூவை வச்சு எல்லாம் பண்றா, சூப்பரா இருக்கு. அங்க வந்து அவர் வந்து ரொம்ப அழகா அப்படியே அஹ், பூஜை நிறைய பண்றா. ஸ்வீட் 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 ஸ்வீட்டா வச்சிருக்கா அவர் மேல. அப்படியே நம் அதை நம்ம வந்து அஹ், பண்டரிபூர் மாதிரி அப்படியே தொட்டு கண்ணு கண்ணில் ஒத்திக்கலாம். இப்போ நான் இன்னும் உங்களுக்கு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் வந்து விருந்தாவன்லேருந்து பர்சானா, கோவர்தன், நந்தகாவன் இதெல்லாம் வந்து நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து கேப்ல தான் போனோம். ஆனால் இப்போ வந்து அது தேவையில்லை. நான் அப்போ வந்து அப்போ போயிருந்தேன். ஏன்னா அப்போ வந்து இப்போ வந்து ஏசி பஸ் இருக்கு ம- பர்சானா, நந்தகாவன், கோவர்தனுக்கெல்லாம் போகிறதுக்கு. நீங்கள் அப்போ வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து தானே போனோம். ஆனால் இப்போ வந்து பஸ் இருக்கு, நீங்கள் நீங்கள் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். தான்காட்டிலேருந்து ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளினா ஆஹ், இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நீங்கள் அப்படியே நடந்தே வந்துடலாம்.
பிரேம் மந்திர் ஆப்போசிட்ல
பிரேம் மந்திர் ஆப்போசிட்ல தான் எல்லா பிரேம் மந்திர் ஆப்போசிட்ல தான் எல்லா அந்த ஏசி பஸ்ஸும் வந்து நிற்கிறது. நீங்கள் அங்கே ஏறுனீங்கன்னா நம்பர் செவன் கோவர்தன் போகிறது வந்து நம்பர் செவன். எப்பவுமே என்னன்னா கோவர்தன் தான் முதல்ல இருக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, பர்சானாக்கு அப்புறம் தான் கோவர்தன் போலான்னு. பர்சானா டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் விருந்தா விருந்தாவன்லேருந்து. ஒரு ரைட்டு வழியா இப்படி போகிறது. கோவர்தன் இங்க இருக்குன்னா பர்சானா இங்க இருக்கு. டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் கோவர்தன் பக்கத்துலயே தான் இருக்கு. கோவர்தன் ஸ்ட்ரெயிட்டா போனா வந்துடும்.
நாங்க இந்த தடவை ராதா குண்ட்லயும் ஷாம் குண்ட்லயும் வந்து ஸ்தானம் பண்ண போறோம்.
அப்ப நாங்க ராதா குண்டு போகும்போது காட்டுறோம்.
ராதா கிருஷ்ணா.
இப்ப நாங்க வந்து இது கோவர்தன் பரிக்கிரமால இருக்கிற ஒரு ஒரு அஹ், ஒரு ஒரு கோவில்லையும் பார்க்க போறோம். அதுல முதல் கோவில் என்னன்னு பார்க்கலாமா?
नीचे नीचे
ராதே ராதே. இப்போ நம்ம வந்து கோவிந்த் குண்டில் இருக்கோம். இந்த இடத்துல மதுரா புராணத்தில் சொல்லியிருக்கு, இந்த இடத்துல எவன் ஒருத்தவன் குளிச்சுட்டு ப கோவர்தன் பரிக்கிரமா பண்ணுறானோ அவனுக்கு நிச்சயமாக மறு பிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அந்த அண்ணா இப்போ வந்து பயங்கரமாக ஒரே ஒரு டைவ் அடித்தான். அதை பயங்கரமாக
குளிக்கணுமா? குளிக்கணும்.
கோவிந்த் குண்ட், கோவிந்த குண்ட்.
இது வந்து கோவிந்த குண்டு.
அந்த அண்ணா பயங்கரமான டைவ், பயங்கரமான டைவ். அதுதான் கோவர்தன்.
அவங்க வந்து குளிக்கிறவங்களாம் வந்து கேன் கட்டின்னு இருக்காங்க. ஏன்னா உள்ள மூழ்க கூடாதுங்கிறதுக்காக கேன் கட்டின்னு இருக்காங்க. ஒரு அண்ணா பயங்கரமான டைவ் அடிச்சான். அதுதான் வந்து கோவர்தன்.
எல்லாருமே பூஜை. இந்த கோயில் பேர் தான் முகாரவிந்து. இந்த இடத்துல தான் இந்த இந்த ஸ்பாட் ஏன் ரொம்ப ஃபேமஸ்னா, அவரோட இந்த சுண்டு விரலை வச்சு தானே தூக்கினார். அந்த சுண்டு விரல் பட்ட இடமா அது.
கிருஷ்ணனோட
கிருஷ்ணனோட சுண்டு விரல் பட்ட இடமா. அதனால வந்து எல்லாரும் அதை ரொம்ப ஸ்பெஷலாக வழிபடுறா.
ராதே ராதே பையா, ராதே ராதே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மதுமங்கன் டெம்பிள்னு ஒரு ஒரு இடத்துல இருக்கோம்.
மதுமங்கல்.
மதுமங்கல்னு ஒரு ஒரு டெம்பிள்ல இருக்கோம். இந்த இடத்துல வந்து இவர் இந்த சுவாமி தான் வந்து கிருஷ்ணரோட பெஸ்ட் ஃப்ரெண்டா. இவர் வந்து இவர் தான் வந்து பரிக்கிரமா எப்படி பண்ணணும் அதெல்லாம் இவர் தான் சொன்னாராம். இவர் இவர் வந்து மீசெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்காரு. அப்புறம் இந்த இடத்துல வெள்ளையோ ஒரு சிவன் கோவில் இருக்கு. இந்த சிவன் கோவிலில் தான் எங்களுக்கு இது வச்சு விட்டாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து உத்தவ்ஜி டெம்பிள். இதில் வந்து உத்தவ் உத்தவர் வந்து வந்து தங்கின இடமா இது வந்து. இதில் வந்து இந்த உத்தவ் குண்டுன்னு ஒரு ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல வந்து அவராகவே குழி தோண்டி தண்ணி ஊற்றி அவராகவே குளிச்ச இடமா இது. இதுதான் இந்த உத்தவ் குண்டு.
இங்க உத்தவ் குண்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு வந்தோம். உத்தவ் குண்ட்ல என்னன்னா விரக தாபத்துல ஆயிரம் குயின் இருந்தாலும் கிருஷ்ணனை வந்து கம்சனை கொல்றதுக்கு அங்க எடுத்த உத்தவர் வந்து எடுத்துன்னு போனார்ல, அப்ப வந்து எடுத்துன்னு போகும்போது கிருஷ்ணர் சொல்லுவாராம், எல்லாரும் அழுதுன்னு இருப்பா, ஆஹ் அவ எல்லாரும் விரக தாபத்துல இருந்தாலாம், அதனால வந்து கிருஷ்ண கிருஷ்ணன் வந்து உத்தவர் அமுச்சு விட்டு அவளை அவளை வந்து நான் இங்கதான் இருக்கேன், கவலைப்பட சொல்லாத அப்படி அப்படின்னு ஒரு மெசேஜ கொடுக்க சொல்லி அனு அனுப்பிச்சாராம் உத்தவரை. உத்தவர் இந்த இந்த உத்தவ் குண்ட்ல தான் தங்கி ஒரு உத்தவ் பிஹாரிஜின்னு ஒருத்தவர் இருக்கார். ஆஹ் கிருஷ்ணனும் ராதாவும் ராதாவும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்து ஆஹ் அந்த அந்த இடத்துல உத்தவர் வந்து உத்தவர் வந்து அந்த அந்த இடத்துல குழி தோண்டி அந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு குண்டம் வந்துதான் அது அந்த பேர் அந்த இடத்துக்கு பேர் தான் உத்தவ குண்டு. அந்த இடத்துல வந்து ஒரு மாசம் தங்கி ஆஹ் பாகவதத்தை சொன்னாராம். அந்த அந்த குயினுக்கு எல்லாருக்கும் வந்து பாகவதத்தை சொன்னாராம். இந்த இடத்துல தான் முதல் தடவை பா பாகவதம் சொல்லியிருக்கா. இந்த இடத்துல தான் சொல்லி இந்த ஆயிரம் குயினு உத்தவர் எல்லாரும் இந்த இடத்துல தான் குளிச்சிருக்கா. அந்த அந்த இடம் தான் உத்தவ் குண்டு. அங்கதான் நம்ம இப்ப போயிட்டு வந்தோம். நாங்க ராதா குண்ட் ஷாம் குண்ட்ல குளிக்கலான் இருக்கோம்.
Uddhav Kund, Uddhav Kund, Uddhavar, Chaitanya Mahaprabhu,
இதான் ஃப்ரெண்ட்ஸ் சைத்தன்யாசிரமம். சைத்தன்யாசிரம்னா இந்த இடத்துல தான் சைத்தன்யர் தங்கி இந்த கோவர்தனத்தை பார்த்துருக்கார்.
Chaitanya Mahaprabhu,
இதான் சைத்தன்யாசிரம்.
Chaitanya Ashram, Govardhan.
Govardhanagiri Maharaj Ki Jai.
Jai.